வண்டலூர் அருகே உடற்கல்வியல் மற்றும் விளையாட்டு பல்கலைக்கழக மாணவிக்கு தனியார் மருத்துவமனையில் கருக்கலைக்கும் போது உடல்நிலை பாதிப்பு ஏற்பட்டது. இந்த நிலையில் ஒரு மாதம் முன்னர் திருமணமான உதவி பேராசிரியர் கைது செய்து சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். சென்னை வண்டலூர் அடுத்த மேலக்கோட்டையூரில் செயல்படும் தமிழ்நாடு உடற்கல்வியல் மற்றும் விளையாட்டு பல்கலைக்கழகம் செயல்படுகிறது. இங்கு நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தை சேர்ந்த 45 வயதான ராஜேஷ்குமார் என்பவர் உதவி பேராசிரியராக 2017 முதல் பணியாற்றுகிறார். இந்த நிலையில் கடந்த மாதம் 3ஆம் தேதி அவருக்கு திருமணமாகியுள்ளது. இந்த நிலையில் கேளம்பாக்கம் அடுத்த படூரில் உள்ள தனியார் மருத்துவமனையில் ராஜேஷ்குமார் பணிபுரியும் கல்லூரியில் 2ஆம் ஆண்டு படிக்கும் மாணவியை கருக்கலைப்பு செய்திட அழைத்துச் சென்று அனுமதித்துள்ளார். கருக்கலைப்பின் போது இரத்தப்போக்கு ஏற்பட்டு ஆபத்தானதால் தாழம்பூர் காவல் நிலையத்திற்கு தகவல் அளிக்கப்பட்டது. அதன் பேரில் போலீசார் அந்த மாணவியை சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு மேல் சிகிச்சைக்கு அனுப்பிய நிலையில் ராஜேஷ்குமார் மீது 3 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி புழல் சிறையில் அடைத்தனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.